Hi guys, welcome to raasi galata. நாம் இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு தேவையான ஒரு அஞ்சு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம இஞ்சியை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது இது மாதிரி ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிருக்க டப்பாவில் நம்ம வைக்கக்கூடாது. இஞ்சி வந்து அந்த காஞ்சி போய் சூம்பி போகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. நம்ம இஞ்சியை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது எப்படி வைக்கணும்னா, இந்த மாதிரி நல்லா ஓட்டை ஓட்டையாக இருக்கிற டப்பாவில் தானே வந்து நம்ம இஞ்சியை வைக்கணும். அப்படி இல்லைன்னா நான் ஃபர்ஸ்ட் காட்டினேன்ல இந்த ஸ்வீட் பாக்ஸ், அதுலேயே வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், நிறைய ஓட்டை போட்டுருங்க. சும்மா பின்னை வச்சு குத்துனீங்கனாலே நிறைய ஓட்டை வந்துடும். நீங்கள் அந்த மாதிரி குத்தி கூட நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம எல்லாருக்குமே இருக்கிற ரொம்ப பெரிய பிரச்சனை, நம்ம கருணக்கிழங்கு அரியும் போது என்ன ஆகும், கையெல்லாம் அரிப்பு எடுத்துக்கும். அந்த மாதிரி அரிப்பு இல்லாத இருக்கணும்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சமையலுக்கு யூஸ் பண்ணுற சமையல் எண்ணெயை வச்சு இல்லை தேங்காய் எண்ணெய் ரெண்டில் எதனா ஒரு எண்ணெயை வந்து நம்ம நல்லா கையில் தேய்ச்சிட்டு நம்ம கருணக்கிழங்கு அரிஞ்சோம்னா நம்ம கையில் அரிப்பு எதுவும் வராது. நீங்கள் வந்து கருணக்கிழங்கு அரிஞ்சாலே கையில் அரிப்பு வருது அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி எண்ணெயை தேய்ச்சிட்டு கருணக்கிழங்கு அரிஞ்சிங்கன்னா உங்களுக்கு அரிப்பே வராது. இந்த டிப்ஸை உங்கள் டெய்லி லைஃப்பில் கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டு குழந்தைங்க இருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து நம்ம வீட்டு ஃப்ரீசர் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்க அடிக்கடி கீழே விழுந்துட்டு வருவாங்க. நம்ம வீட்டில் வந்து ஐஸ் பேக்கோ இல்லை ஐஸ் கட்டியோ ஏதோ இல்லாத டைமில் இந்த மாதிரி நம்ம ஸ்பூனை போட்டு வச்சோம்னா ஸ்பூன் வந்து டக்குன்னு வந்து கூலிங் ஆகிற பொருள். ஸோ வந்து அவங்களுக்கு வந்து அடிப்பட்ட உடனே நம்ம எந்த இடத்துல அடிபட்டிருக்கோ அந்த இடத்துல நம்ம இந்த ஸ்பூனை வச்சு லைட்டாக மசாஜ் பண்ணோம்னா எந்த ஒரு ரத்த கட்டியும் இல்லாத சீக்கிரமாக அந்த இடத்துல இருக்க வலி வந்து குறைஞ்சிரும். அதுபோல் குட்டி குழந்தைங்களுக்குலாம் நம்ம தடுப்பூசி போட்டு வந்தோம்னா அவங்களுக்கு கூட இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு தடுப்பூசி போட்ட இடம் வலி இருக்கும்ல, அவங்களுக்கும் இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் வந்து எல்லாருக்கும் டெய்லி லைஃப்பில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது என்னென்னா, ஒரு மூட்டை துணி இருந்தால் கூட நம்ம கவலையே பட தேவையில்ல, வாஷிங் மிஷினும் நமக்கு தேவையில்லை. நம்ம பழைய மொபைல் கேஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த மொபைல் கேஸில் இந்த மாதிரி சோப்பை வந்து நான் எப்படி பிரிச்சிருக்கனோ அதே மாதிரி பிரிச்சுக்கோங்க. இதுக்கு மேலே நீங்கள் வந்து ஸ்க்ரப்பர் வைக்கிறதா இருந்தால் வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா அப்படியே வந்து நீங்கள் வந்து லப்பர் பேண்ட் போட்டுக்கிறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். அப்படி லப்பர் பேண்ட் இல்லைனா நீங்கள் நூலை வச்சு டைட்டாக கட்டுறதா இருந்தாலும் கட்டிக்கலாம். நமக்கு சோப்பு பட்டால் கையில் அலர்ஜி ஆகுது, இல்லை துணி ரொம்ப அழுக்காக இருக்குது, நம்ம கையை வச்சு எப்படி துவைக்கிறதுன்னு தெரியல. என்னதான் நம்ம துணியாக இருந்தாலும் இந்த மேட்டெல்லாம் நம்ம வந்து கையை வச்சு துவைக்கணுன்னா ஒரு சிலருக்கு கையெல்லாம் வந்து ஒரு மாதிரியாக ஆகும், இன்ஃபெக்ஷன் ஆகும். அதில் இருக்க கிருமிகள் வந்து நம்ம கையில் பட்டு நம்ம கை புண்ணாகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி மொபைல் கேஸை வச்சு நம்ம வந்து துணியை துவைச்சோம்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் நம்ம கைக்கு வராது. அடுத்த டிப்ஸும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான். நம்மக்கிட்ட வேஸ்ட்டான பழைய சீப்பு இருந்தால் அதை தூக்கி போட தேவையில்ல. இதை மாதிரி ஐஸ் குச்சை வச்சு நம்ம சூப்பராக வந்து ஒரு ஆர்கனைசர் வந்து ரெடி பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி நம்மளோட சீப்பை வந்து நிற்க வச்சுட்டு நடுவில் நடுவில் வந்து நமக்கு எத்தனை கம்பார்ட்மெண்ட் வேணுமோ அத்தனை கம்பார்ட்மெண்ட் நம்ம வந்து ஐஸ் ஸ்டிக்கை வச்சு பிரிச்சுக்க வேண்டியது தான். இந்த ஆர்கனைசரை வந்து நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள் ட்ராவில் வச்சுட்டோம்னா நம்ம தனித்தனியாக லிப்ஸ்டிக்கு, நெயில் பாலிஷு, அதுக்கப்புறம் குட்டி குட்டி ஆக்சசரிஸ் எல்லாத்தையும் தனித்தனியாக நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ண முடியும். நான் வந்து இதை என்ன ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன்னா, காலையில், மத்தியானம், நைட்டு அப்படி மூணு வேளையும் ஊற்ற வேண்டிய மருந்தை வந்து இந்த மாதிரி தனித்தனியாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த டிப்ஸ் எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்த டிப்ஸும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். அதாவது என்னென்னா, இந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து அடுக்கு டிப்புன்னு கண்டிப்பாக இருக்கும். இதுக்கு மேலே வந்து எல்லாத்தையும் அடுக்கிட்டு லாஸ்ட்டில் வந்து ஒரு வந்து ஸ்டிக்கு போடுற மாதிரி வரும். அந்த ஸ்டிக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து தொலைஞ்சி போச்சு. நாங்கள் வந்து அதுக்கு பதிலாக என்ன யூஸ் பண்ணுறோன்னா, ஒரு பென்சிலை தான் வந்து நாங்கள் வந்து அந்த கண்டெய்னருக்கு நடுவில் வந்து சொருவிக்கிறோம். உங்கள் வீட்லேயும் கேரியில் இந்த மாதிரி ஸ்பூன் தொலைஞ்சி போச்சுன்னா நீங்களும் வந்து இது போல் பென்சில் வச்சு அந்த கேரியில் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. பென்சில் தொலைஞ்ச அந்த ஸ்பூன் தொலைஞ்சி போயிடுச்சுன்னு கேரியில் வந்து தூக்கி போடுற அவசியம் இல்லை. இது போல் பென்சிலை சொருவி கூட நம்ம அந்த கேரியில் மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இதில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு தெரியும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.